திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, ஜூபிலி ஆண்டிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற நாங்கள் நம்பிக்கையின் பயணிகளாக என்ற தொனிப்பொருளிலே சிந்திக்க அழைக்கப்படுகின்ற நாங்கள் மீண்டுமாக ஒரு புதிய தவக்காலத்திற்குள் நுழைந்திருக்கின்றோம்.
ஆமேன்.
கிளரீஷியன் சபையினராலின் வழிநடத்துதலினாலே நடத்தப்படுகின்ற இந்த இறைவார்த்தை பகிர்தல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த புதிய காலத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற காலத்திலே எங்களுக்குள்ளே மாற்றத்தை ஏற்படுத்தி எங்களோடும் எங்களுடைய இறைவனோடும் எங்களுடைய அயலவர்களோடும் எங்களுடைய உறவை புதுப்பிக்கின்ற இந்த காலமாக இந்த காலத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம். இந்த இறைவார்த்தை பகிர்தல் நிகழ்ச்சியிலே பக்தியோடு பங்கெடுப்போம்.
அன்பான தந்தை இறைவா, இன்றைய நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எதிர்நோக்கின் ஆண்டில் பயணித்துக் கொண்டிருக்கும் இவ்வாண்டிலே தவக்காலத்தில் நல்ல மனமாற்றத்தை பெற்றருள வேண்டும் என்று மன்றாடுகின்றோம்.
அன்பின் தந்தையே இறைவா, எம் தாயரின் திருஅவையை வழிநடத்தும் எம் பாப்பரசருக்கு உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் தந்தருள வேண்டும் என்று மன்றாடுகின்றோம்.
அன்பின் தந்தையே இறைவா, எமது பங்கையும் பாதம் தருகின்றோம். எமது பங்கிலே பணிபுரியும் பங்கு தந்தை, அருட்சகோதரிகள், பொதுநிலையினர் ஆகியோரையும் பாதம் தருகின்றோம். அவர்கள் தமது பணியை செவ்வனே செய்ய நீர் தாமே அருள் புரிய வேண்டும்.
இந்த மன்றாட்டுகள் எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக பெற்று தந்தருளும். ஆமென்.
ஆமென்.
துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே.
துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே.
உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம் என்னரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்றுரைப்பார். துன்ப வேளையில் என்னோடு
இருந்தருளும் ஆண்டவரே.
ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதையும் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லுமிடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார்.
துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே.
உம் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளம் சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்து செல்வீர். துன்ப வேளையில்
என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே.
அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். துன்ப வேளையில்
என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே.
இந்த வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 1 தொடக்கம் 13 வரை. அக்காலத்தில் இயேசு தூயாவியால் ஆட்கொள்ளப்பட்டு யோர்தான் ஆற்றை விட்டு திரும்பினார். பின்னர் அவர் அதே ஆவியால் பாலைநிலத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் 40 நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். அந்நாட்களில் அவர் ஒன்றும் சாப்பிடவில்லை. அதன் பின் அவர் பசியுற்றார். அப்பொழுது அலகை அவரிடம், நீர் இறைமகன் என்றால் இந்த கல் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றது. அதனிடம் இயேசு மறுமொழியாக, மனிதன் அப்பத்தினால் மட்டும் வாழ்வதில்லை என மறைநூலில் எழுதியுள்ளது என்றார். பின்பு அலகை அவரை அழைத்துச் சென்று உலகத்தின் அரசுகள் அனைத்தையும் ஒரு நொடி பொழுதில் அவருக்கு காட்டி அவரிடம், இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் இவற்றின் மேன்மையையும் உமக்கு கொடுப்பேன். இவை யாவும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. நான் விரும்பியவருக்கு இவற்றை கொடுப்பேன். நீர் என்னை வணங்கினால் அனைத்தும் உம்முடையவை ஆகும் என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய்வாயாக என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்றார். பின்னர் அது அவரை எருசலேமுக்கு அழைத்துச் சென்று கோவிலின் உயர்ந்த பகுதியில் அவரை நிறுத்தி, நீர் இறைமகன் என்றால் இங்கிருந்து கீழே குதி. உம்மை பாதுகாக்கும்படி கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும், உமது கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளால் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது என்றது. இயேசு அதனிடம் மறுமொழியாக, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்று சொல்லியுள்ளதே என்றார். அலகை சோதனைகள் அனைத்தையும் முடித்த பின்பு ஏற்ற காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது. இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைய நற்செய்தியிலே அனைத்திலும் கடவுளை, இறை வார்த்தையை, இயேசு கிறிஸ்துவை மையப்படுத்தி வாழும் வாழ்வை பற்றி உமக்கு எடுத்து எம்புகின்றது. முதல் சோதனை அவரின் தன்மானத்துக்கான சவாலாகும். நீர் இறைமகன் என்றால் என்று தீயவனால் கேட்கப்படுகின்றார் இயேசு. இது அவரின் இறைமைக்கும் அவரின் மனித தன்மைக்கும் சவாலாக அமைகிறது. பலரும் தங்கள் ஆளுமை, தனித்தன்மை கேள்விக்கு உட்படுத்தப்படும் போது வீழ்ந்து விடுவதற்கு வாய்ப்பு உண்டு என்பதையும், இரண்டாவது சோதனை அதிகாரம் சார்ந்தது. உலகம் முழுவதையும் அடிமைப்படுத்தி அதிகாரம் செய்வதற்கான சோதனை. மூன்றாவது சோதனை குறுக்கு வழியில் புகழ் பெறுவதை சுட்டி காட்டுகின்றது. அதாவது வியத்தக்க செயல்களை செய்து புகழ் பெற்று வாழ்வதற்கான சோதனை. இங்கும் இயேசுவின் ஆளுமைக்கும் சவாலாகவே இந்த சோதனை அமைந்துள்ளது. மூன்று சோதனைகளையும் இறை வார்த்தையை கொண்டே எதிர்கொள்கின்றார் இயேசு. அதில் வெற்றியும் கண்டார். முதல் சோதனைக்கு இறை வார்த்தையை அனைத்தையும் படைத்தது, அதுவே சிறந்த உணவாகின்றது என்று பதில் கூறுகின்றார் இயேசு. இரண்டாவது சோதனையில் கடவுளுக்கு பணி செய்வதால் அனைத்தும் சொந்தமாகும் என்று எடுத்து எம்புகின்றார். மூன்றாவது சோதனையில் குறுக்கு வழியில் அல்ல, மாறாக குறுகலான வழி, துன்பங்களை தாங்கி இறைவார்த்தையை மையப்படுத்தி பயணிக்க வேண்டும் என்ற பாடத்தை கற்றுத்தருகின்றது. இன்றைய நற்செய்தி ஊடாக இறைவன் எனக்கு தரும் செய்தி என்னவென்றால், சோதனை ஒரு தொடர்கதை. நான் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அது என்னை எப்போதும் தழுவிக்கொள்ளும். நான் சோதனையை வென்று சாதனை படைத்து மன உறுதியோடும் கட்டுப்பாட்டோடும் நிதானமாகவும் செயல்படும் போது சோதனையை வெல்லலாம் என்று இறைவன் எனக்கு கூறுகின்றார். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் ஒவ்வொருவரும் சோதனைகளை வெற்றி கொள்ள இயேசு சில படிப்பினைகளை எமக்கு தருகின்றார். இறைவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் சில கொடைகளை அளித்துள்ளார். அது அறிவாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், மதிப்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம்.
இவை எல்லாவற்றையும் அவன் தன் சுயநலத்துக்காக பயன்படுத்தும் சூழ்நிலை சில சமயங்களில் மனிதனை சோதிக்கின்றது அல்லவா? இதில் பலரும் தோல்வியை தழுவுகின்றார்கள். சிலர் மட்டும்தான் வெற்றி பெறுகின்றார்கள். ஆதாம், ஏவாள், யூதாஸ் இவர்களின் சோதனை வீழ்ச்சியே கண்டது. அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். ஆபிரகாம், யோபு, இயேசு இவர்களின் சோதனை வெற்றிக்கு அடித்தளமாகியது. உலகம் ஒரு சோதனை களமாக இருக்கலாம். சோதனை வெளியே இருந்து ஒருபோதும் வருவதில்லை. அது எம் உள்ளேயே இருக்கின்றது. வாழ்க்கை என்றால் எங்கள் ஒவ்வொருவருக்கும் சோதனை உண்டு. சோதனை இல்லாத வாழ்க்கைதான் நிம்மதி தருமென்றால் சோதனையில் வெற்றி பெற வழியே இல்லை என்று சிந்திப்போம். நாங்கள் முதலாம் வாரத்தில் கால் பதிக்கின்றோம். தவக்காலத்தில் முதலாம் வாரத்தில் கால் பதிக்கின்ற நாங்கள் சுய ஆய்வு செய்து கொள்வோம். எங்கள் ஒவ்வொருவருடைய பாவங்களை நாங்கள் ஏற்று மனம் வருந்தி இறைவனிடம் திரும்பி வருவதற்கு உகந்த காலம்தான் இந்த தவக்காலம். ஆண்டவரே கடவுள் என்று அவரையே நாங்கள் பின்பற்ற உறுதியெடுப்போம். உறுதிமொழி கூறுவோமா? நீரே என் கடவுள் என்று. அதற்கு ஏற்ற வாழ்வை நாங்கள் ஒவ்வொருவரும் இத்தவக்காலத்தில் வாழ்ந்து காட்டுவோம். பாவத்துக்கு பொறுப்பாளிகள் ஆதி பெற்றோரே என்பதை திண்ணமாக கூறுகின்றது ஆதியாகமம். நாமும் இறைவனுடைய கட்டளைகளை மீறி நடக்கின்றோம். அவருக்கு எதிராக நாங்கள் போரிடுகின்றோம். எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்குள் சுய ஆய்வு செய்து இறைவனுக்கு ஏற்ற மக்களாக சோதனைகளை இயேசு எவ்வாறு வெற்றி கொண்டாரோ அதை போல நாங்களும் சோதனைக்கு வெற்றி கொண்டு இறைவனின் அன்பு மக்களாக வாழ்வோம் என உறுதி கூறுவோம்.
அன்பு தந்தை இறைவா, இன்றைய நாளை எமக்கு தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளிலே எங்களோடு இருந்து எங்களை காத்து வரும் தயவுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து நல்ல பிள்ளைகளை நல்ல பெற்றோரை எமக்கு தந்து வழிநடத்தி வரும் ஆண்டவரே, உமக்கு நன்றி தந்தையே. இறை வார்த்தையின் மூலம் எங்களை வளப்படுத்தி வலுப்படுத்தி வாழ்விக்கும் அன்பான தந்தையே, இங்கு கூடியிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும்.
தந்தையே, எங்களோடு இருந்து எல்லா விதமான தேவைகளிலும் பாதுகாத்து வழிநடத்தி பராமரிக்கும் அன்பு தந்தையே, இறைவா, இந்த நல்ல சூழலை எமக்கு தந்து நல்ல உறவுகளை தந்து காத்து வரும் கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். என்றும் எங்களோடு இருந்து எம்மை எவ்வேளையிலும் பாதுகாத்து வழிநடத்தியருளும் தகப்பனே, ஆமீன். இல்லாமல்
மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.